அனைவருக்கும் வணக்கம். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை சொன்னவர் காமராஜர் என்று கூறி, இன்றைய வகுப்பில் புதியதாக வந்திருக்கின்ற பாரதிய நியாய சன்ஹிதா 2023 BNS 2023 chapter 5 பார்க்க போகிறோம். சாப்டர் 5 என்ன சொல்லுது? அதாவது பெண்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொல்லுகின்றது சாப்டர் 5. இது எவ்வாறு நாம் நினைவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆறறிவு உள்ள மனிதன் அவன் பகுத்தறிவு இருக்கும். அதான் பகுத்தறிவு. ஆண்டவன் கொடுத்திருக்கின்ற ஆறாவது அறிவு மனிதனுக்கு பகுத்தறிவு. இது நல்லது கெட்டது தெரிஞ்சு செய்வான். ஐந்தறிவுகள் எது? மிருகம். அப்போ இந்த குற்றம் பெண்களுக்கு எதிராக அல்லது குழந்தைக்கு எதிராக ஒரு குற்றம் செய்கிறார் என்று சொன்னால் அவன் யார் இருப்பான்? மிருக குணம் கொண்டவனாக இருப்பான். நல்லா இருக்காரா? மிருக குணம் கொண்டவனாக இருப்பான் அப்படி என்று இந்த ஐந்தாவது அத்தியாயத்தை நாம் நினைவு வைத்துக் கொள்ளலாம். சரி, இதனுடைய பிரிவுகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 63 to 99 இருக்குது. இதை எவ்வாறு நாம் நினைவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, 6 பார்த்தீங்கன்னா 6 வரும். 6 ரேப்பு. அப்படின்னா வந்து இங்க வந்து என்ன 3 வந்து உமனுக்கு எதிராக அப்புல போட்டீங்கன்னா அப்புல போட்டா உமன் வரும், ஏபிசி வந்தா சி வரும். உமன் அண்ட் சைல்டுக்கு எதிராக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ரேப்பில் தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த அத்தியாயம் வந்து 99 தான் முடிகிறது என்பது எவ்வாறு நினைவு வைத்துக்கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ 9 + 9 18. அப்போது குழந்தையானது என்றால் என்ன? டியின் படி பிஎன்எஸ்ல 18 வயதுக்கு உட்பட்டது அப்படின்னு நாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 சேர்த்திங்கன்னா 100 ஆகிடும், அது மர்டர் அஃபென்ஸ் போயிடும். அப்போ இது வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கேள்வி என்னவென்றால், இப்போ இந்த அம்மா இருக்கா, இந்த அம்மா தான் வந்து காவல் நிலையத்தில் சொல்கிறார்கள், ஐயா என்னை ஒருவன் பாலியல் பலாத்காரம் செய்து விட்டான், எனவே அவன் மீது ஆஸ் பர் 64 படி நீங்கள் வந்து முதல் தகவல் அறிக்கை 170 செக்ஷன் 1 படி பதிவு செய்ய வேண்டும் என்று புகார் கொடுக்குறாங்க. அவ்வாறு இவர்கள் இந்த அம்மா புகார் கொடுத்து இவர் மீது ஆஸ் பர் 64 BNS படி FIR தாக்கல் செய்ய வேண்டும் என்றால், இந்த மேன் நபரானவர் இந்த பெண்ணை எவ்வாறு அந்த குற்றம், என்னென்ன குற்றங்கள் இந்த பெண்ணை செய்திருக்க வேண்டும், அப்படி செய்தால் என்னெல்லாம் இந்த பெண்ணை இவர் செய்தால் இவர் பாலியல் பலாத்கார குற்றம் செய்தவராக சொல்லப்படுவார். கமிட் ரேப் அப்படின்னு பார்த்தோன்னா அது பாருங்க, இது ABCD இருக்கு. வெரி சிம்பிளாக சொல்றேன் பாருங்க, வெரி ஈஸி. இப்போ ஏ இருக்குல்ல, ஏ என்ன சொல்றாங்க?
Penetrate his penis any extent. இப்போ இவருக்கால இவன் தான் இப்போ அஃபண்டர் இப்போ, ஓகேவா? இவன் மேலே தான் 64ல் பிஎன்எஸ்ல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா, இவன் என்ன செய்திருக்கான்னு சொன்னால், இவன் இந்த பெண்ணிடம் இவனுடைய பெனிஸை எந்த அளவிற்கும், it's not full அப்படிலாம், எந்த அளவிற்கும் நுழைத்து, பெனிட்ரேட்டாக நுழைத்தல், பெனிஸ்னா தெரியும் உங்களுக்கு, அதை எந்த அளவிற்கும் எங்கெங்கெல்லாம் நுழைத்தால் அது பாலியல் பலாத்காரமாகும் என்று சொன்னால், இந்த பெண்ணினுடைய வெஜினா எனி எக்ஸ்டென்ட் அங்கே நுழைக்கிறார், உள்நுழைத்தல். அதே மாதிரி மவுத்து, வாயில் அவ்வாறு பெனிட்ரேட் பண்றாரு எனி எக்ஸ்டென்ட். அதே மாதிரி இந்த பெண்ணினுடைய உரித்ரா அங்கேயும் பண்றாரு. அல்லது அனுஸ் ஆஃப் எ உமன், இந்த பெண்ணினுடைய அனுஸ் இங்கே பண்ணுகிறார். இவ்வாறு செய்கின்ற போது என்ன ஆகுது? இவர் இந்த பாலியல் பலாத்காரம் குற்றம் புரிந்தவராகிறார். சரி சார், இது மட்டுமா சார்? அப்புறம் சொல்லுது இந்த பொண்ணு சொல்லு, இந்த வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்த அம்மா, ஐயா அவர் என்னை ஒன்றும் செய்யவில்லை, என்னை இவ்வாறெல்லாம் செய்ய சொன்னார். எவ்வாறெல்லாம்? இப்ப இவன் செய்தால இது அப்படியே என்ன பண்றாங்க, make her to do so with him. இந்த பெண் என்ன பண்றான், இப்போ இவரே இந்த பெண்ணை செய்தார், இது ஏரோ மார்க் இப்படி போட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றான், நான் என்ன செய்யல, நீ அப்படியே என்னிடம் செய். இந்த பெண் என்ன பண்ணான், இவன் நீ அப்படி செய்யுன்னு சொல்றா பண்ணான், இந்த மாதிரி நீ நான் உன்னை எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான். சரி அப்படின்னு புகார் கொடுக்குறாங்க. ஐயா இவன் என்ன பண்ணான், அவன் என்னிடம் இந்த மாதிரி செய்ய சொன்னார். இப்போ ரேப்பில் வருமானா எஸ், இவர் பாலியல் பலாத்கார குற்றம் புரிந்தவராகிறார். இப்போ இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஐயா இவன் வந்து என்னிடம் செய்யவில்லை, என்னையும் இவன் என்ன செய்ய சொல்லவில்லை, ஆனால் யாரு எனி அதர் பர்சன் இவரிடம் இவ்வாறு என்ன பண்றான் செய்யுமாறு, அதாவது எனி அதர் பர்சன் வேறு ஒரு நபருடன் இவ்வாறு நீ செய்ய என்று, ஏமா என் ஃப்ரெண்டே செய்யுமா நீ அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய சொல்கிறார். அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அம்மா அவர் அப்படியா, யார் செய்ய சொன்னது உடனே இந்த மாதிரி செய்ய சொன்ன அவனிடம் என்றால் இவன் என்று சொன்னால் இவர் மீது ஆஸ் பர் 64 ஆஃப் BNS படி இவர் என்ன பண்ணுவோம், பாலியல் பலாத்கார குற்றம் ரேப் அஃபென்ஸ் கமிட்டட் செய்ததாக இவர் கருதப்படுவார், அவர் குற்றம் புரிந்தவராகிறார். சரி, இப்போ ஏ முடிஞ்சிச்சுல்ல, இங்கே பெனிட்ரேட் ஆக வச்சுக்கோ. இப்போ பி வாங்களேன். பியில் என்னன்னா இன்சர்ட் பொறுத்து, அதாவது எதை சொல்றான், எனி எக்ஸ்டெண்டா அப்படின்னா இங்க எனி ஆப்ஜெக்ட் பார்த்துங்க, எனி ஆப்ஜெக்ட் or part of the body. நல்லா பார்த்துங்க, not being the penis. இது நல்லா புரிஞ்சுங்க. இவன் என்ன பண்றான், இவனுடைய பெனிஸ் இல்ல, பெனிஸை வந்து பெனிட்ரேட்லாம் பண்ணல, இன்சர்ட் என்ன பண்றான், இன்சர்ட் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை, உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரியான ஒரு இருக்கின்ற ஒரு பொருளினை, ஆப்ஜெக்டினை என்ன பண்றான், இந்த பெண்ணினுடைய எங்கெங்கெல்லாம் அது சேம் தான். என்ன பண்ண சொல்றாங்க, வெஜினாவில், உரித்ராவில், அனுஸில் அவன் என்ன பண்றான், அங்கே பொருத்துகிறான். ஆனால் இப்போ ஆண்குறிய தவிர, அதாவது பெனிஸை தவிர என்ன பண்றாரு, அல்லது நல்லா பார்த்துங்க, any part of the body, எது இந்த பெண்ணினுடைய எந்த ஒரு பாகத்திலும் இவ்வாறு இன்சர்ட் செய்து, பெனிஸ் இல்லாத வேறு ஒன்றை பொருளினை இன்சர்ட் செய்து இந்தந்த இடத்துல வெஜினாவிலையோ உரித்ராவிலையோ செய்கின்ற போது என்ன குற்றம் புரிந்தவராகிறார்? ஆஸ் பர் 63 படி இவர் பாலியல் பலாத்கார குற்றம் புரிந்தவராகிறார். பின்னா ஆப்ஜெக்ட் ஞாபகம் வச்சுங்க. பி இங்க பாருங்க, பிக்கு ஆப்ஜெக்ட் ஞாபகம் வச்சுங்க. இது இன்சர்ட் தான், ஓகேவா? இங்க வந்து பெனிட்ரேட். இப்போ சிக்கு வாங்க. சின்னா சிற்பம் ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? சியில் பாருங்க, அதாவது இவன் இருக்கிறான்ல, இவன் தான் குற்றவாளி ஆக போறான். ஆஸ் பர் சியின் படி மேனிப்புலேட்ஸ், சிற்பத்தை என்ன பண்றது, மேனிப்புலேட் இலகுவாக்குதல். யார் என்ன பண்றாங்க, அதாவது இந்த பெண்ணினுடைய எந்த ஒரு பாகத்தையும் என்ன பண்றான், மேனிப்புலேட்ஸ், அப்படியே லாவகமாக இரு, அப்படி நீங்க பெஞ்ச் மேலே படு, இங்கே உட்காரு, அங்கே உட்காரு, எதுக்கு என் வசதியாக நீ இரு என்று அவனுடைய உடலுடைய பாகத்தினை இவன் இவ்வாறு இருக்க செய்து இலகுவாக்க செய்து, எதற்காக, இவன் இந்த பெண்ணை பெனிட்ரேட் செய்வதற்காக, அந்த சச்சுமனை பெனிட்ரேட் செய்வது, எங்கெங்கெல்லாம் பெனிட்ரேட் செய்வதற்காக, அதே தான் இந்த பெண்ணினுடைய வெஜினா, இந்த பெண்ணினுடைய உரித்ரா, இந்த பெண்ணினுடைய அனுஸ், அல்லது இந்த பெண்ணினுடைய எந்த ஒரு பாகத்திலும், any part of the body of such woman, இந்த பெண்ணினுடைய எந்த பாகத்திலும் இவ்வாறு அந்த மேனிப்புலேட் செய்கிறார்கள, எதற்காக, பெனிட்ரேட் செய்வதற்காக. அதுவும் படி சியின் படி இவர் 63 படி ரேப் குற்றம் புரிந்தவராகிறார். சரி, அடுத்து பாருங்க, டி பாருங்க. டின்னா அப்ளை is மவுத். இவன் என்ன பண்றான், இவன் தன்னுடைய வாயினை அப்ளை பண்ணுகிறான். எங்கெங்கே என்று சொன்னால், இந்த பெண்ணினுடைய வெஜினா, இந்த பெண்ணினுடைய அனுஸ், இந்த பெண்ணினுடைய உரித்ரா, இந்த மூன்றிலும் இவன் தன்னுடைய மவுத்தை அப்ளை செய்கிறான். அப்போ இந்த நான்கு விஷயங்களை செய்கின்ற போது இவன் என்ன செய்தவராகிறார், என்ன குற்றம் புரிந்தவராகிறார், ஒரு பாலியல், இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் புரிந்தவராகிறார். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஆண் பெனிட்ரேட் தான் வரும்.
பின்னா ஆப்ஜெக்ட், பெனிஸை தவிர எந்த ஒரு பொருளும். சின்னா சிற்பம், மேனிப்புலேட் பண்ணுறது, இலகுவாக வளையிறது, வளைந்து வளைந்து இல்லை சொல்கிறது. இப்போ டின்னா மவுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். இது மட்டும் ஞாபகம் வச்சுன்னா நம்ம ஈஸியாக ஞாபகம் வரும். இப்போ பிசிடி பார்த்தோம்ல, இவன் செய்தது மட்டும் தான் நம்ம சொன்னோம்ல. மூணுத்துமே காமனாக என்னவென்றால், இப்போ பியில் என்ன சொல்லி பார்த்தோம், இன்சர்ட் எனி ஆப்ஜெக்ட் அல்லது பார்ட் ஆஃப் the பாடி இல்லை இவன் செய்யறாள். அதே மாதிரி இந்த பெண்ணும் இவரிடம் இவ்வாறெல்லாம் என்ன பண்ணுது, செய்யுமாறு, இன்சர்ட் செய்யுமாறு அல்லது அந்த பார்ட் ஆஃப் the பாடி செய்யுமாறு எங்கெல்லாம் கொஞ்சம் அதே அப்படியே. அதே மாதிரி இவன் என்ன சொல்றான், இவருடன் என்னுடைய நண்பனிடம் எனி அதர் பர்சன் செய்யும் என்று சொன்னத இது வந்து பிக்கு பொருந்தும். சிக்கும் மேனிப்புலேட் பண்றான். இவன் வந்து என்ன பண்றான், இந்த பெண்ணினுடைய எந்த ஒரு பாகத்தையாவது லாவகமாக இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றான்ல, அதே போல என்ன பண்ண இவனிடம் செய்ய சொல்றான். அதே மாதிரி இந்த இவனிடம் செய்ய சொல்றல, இதுவும் அதுக்கு மாதிரி பொருந்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டியில் பார்த்தீங்கன்னா மவுத்து. அப்போ இவன் இந்த பெண்ணிடம் அது மாதிரி மவுத்தெல்லாம் அப்ளை பண்ணுறான், இல்லைன்னா பண்ணுறான் என்னிடம் அப்ளை பண்ண சொல்கிறான், அல்லது இவனிடம் அப்ளை பண்ண சொல்கிறான். அப்போ மூணுத்துமே காமனாக வந்து இது இருக்கும். டியில் மவுத் இருக்கிறதால இது மவுத் இங்கே கடைசியாக டிக்கிலே வராது. Only vagina, anus and urethra of woman இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன ஆகும், பாலியல் பலாத்கார குற்றமாகும். இப்போ ஏற்கனவே பார்த்தோம் நம்ம 63ல் A to டியில் இவர் எல்லாம் என்னென்ன செய்திருந்தால் இவர் வந்து பாலியல் பலாத்காரம் குற்றம் செய்தவராக கருதப்படுவார் பார்த்தோம்ல. அப்படி என்றால் எந்தெந்த அந்த 7 சூழ்நிலையில் செய்திருக்க வேண்டும் அப்படின்னா, அந்த 7 சூழ்நிலையில் எந்தெந்த சூழ்நிலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல பாருங்க, அகெயின்ஸ்ட் ஹர் will. யாரு இந்த பெண்ணானவள், இவன் வந்து இது மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது இவன் என்ன பண்றா, விருப்பமே படலை, அவ எதிர்க்கிறான், எட்டு உதைக்கிறான், என்னென்னோ செய்கிறான். அந்த விருப்பத்திற்கு மாறாக என்ன பண்றான், இவன் அந்த பெண்ணை ரேப் செய்கிறான் வரும். அடுத்து பாருங்க, வித்தவுட் ஹர் கன்சென்ட். இந்த பெண்ணானவள் இவனிடம் சம்மதிக்கவே இல்லை, சம்மதம் இல்லாமல் என்ன பண்றான், அவ்வாறு செய்கின்ற போது அது பாலியல் பலாத்காரத்தில் வரும். தேர்ட் பாருங்க, with her consent obtained by putting her or any person she is interested fear of death or hurt. என்ன பண்ற, கன்சென்ட் கொடுக்குறியா இல்லைன்னா ஒத்துக்கிறேன். ஏன் எப்படி கன்சென்ட் வாங்கினான்னு சொன்னா, நீ என்னிடம் இவ்வாறு பாலியல் பலாத்காரத்துக்கு நீ சம்மதிக்கவில்லை என்றால் என்ன பண்ணு, உன்னை கொன்னுடுவேன், இல்லை என்ன பண்ணு கையை காலை வெட்டிடுவேன், இல்லை வந்து காயம் ஏற்படுத்திடுவேன் என்று மிரட்டி அந்த மிரட்டுதல் மூலமாக சம்மதம் பெற்றுக்கிறான். பிறகு என்ன பண்றான்னா, இந்த பெண்ணை மிரட்டல, இந்த பார் நீ வந்து எனக்கு வந்து இவ்வாறு சம்மதிக்கவில்லை என்றால் நான் என்ன பண்ணுவேன், இப்போ உதாரணத்துக்கு உங்கள் அண்ணன் இருக்கான்ல, இல்லை வந்து உங்கள் அப்பா இருக்கார்ல, உங்கள் தம்பி இருக்கார்ல, அவனை என்ன பண்ணுவேன், கொன்னுடுவேன், இல்லை அவர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தி விடுவேன் என்று இந்த பெண்ணினுடைய அக்கறை கொண்டுள்ள நபர்களை அவ்வாறு செய்து விடுவேன் என்று இன்ட்ரெஸ்டட் பர்சன் என்ன பண்றான், சம்மதம் பெறுறான். அவங்க சம்மதம் பெறான், சம்மதம் கொடுத்துட்டாங்களேன்னு சொன்னா எப்படி சம்மதம் பெற்றுக்கிறான், இவ்வாறு மிரட்டி பெற்றுக்கிறான்ல, அவ்வாறு மிரட்டி பெற்று இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது இது ரேப்பில் வரும் ஆஸ் பர் 63. சரி, அடுத்தது பாருங்க, 4 பாருங்க, வித் ஹர் கன்சென்ட். இங்கேயும் வந்து கன்சென்ட் இருக்கு, சம்மதம் கொடுத்துருக்கிறா. எப்படி கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னா, the man knows he is not her husband, she believes that he is another man or believes herself to be lawfully married. இப்போ கன்சென்ட் கொடுத்துட்டா. எப்படி கொடுத்துருக்காருன்னா, இப்போ இவன் இருக்கான்ல, இவன் தான் அக்யூஸ்ட் வச்சுல, இவனுக்கு தெரியும் நாம இந்த பெண்ணினுடைய கணவர் இல்லை என்று இவனுக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணா, நான் தான் உன்னுடைய கணவர் என்று. இப்போ பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் இருப்பாங்கல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இப்போ இவன் வந்து வேற ஆளு தான், அனதர் மேன் இவனுக்கு தெரியும், இவன் வந்து நம்ம ஆளுன்னு தெரியும். ஆனா இவன் நம்ப வைக்கிறான் இவனை போயிட்டு பாருங்க, ஏன்னா ஒரே மாதிரி இருந்தால ஓ சரி நம்ம கணவர் தான் என்று அவள் என்ன பண்றா, நம்பி அது என்ன பண்ற, நம்பி அவன் என்ன பண்றா, சம்மதம் கொடுக்குறா. அப்போ இவன் செய்கின்ற போது ரேப் வரும். அதே மாதிரி இவளே என்ன பண்றான்னா, இவர் தான் நம்முடைய யார், இவர் தான் நம்முடைய சட்டப்படியான திருமணம் செய்து கொண்ட கணவர் தானே என்று நம்பி கன்சென்ட் கொடுக்குறா. அந்த கன்சென்ட்டை பயன்படுத்தி, அந்த சம்மதத்தை பயன்படுத்தி இவர் நம்ம சொன்ன ABCD மூலியமாக அந்த குற்றங்களை செய்தால் இதை என்ன பண்றாரு, இவர் ஆஸ் பர் 63 படி ரேப் செய்தவராக குற்றம் புரிந்தவராகிறார். சரி, அடுத்தது பாருங்க, இப்போ 5 பாருங்க. 5ல என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கேயும் கன்சென்ட் வாங்கிட்டாங்க. கன்சென்ட் வாங்கிட்டாங்க எப்படி? Unsound mind, intoxication, administration or stooping or unwholesome substance, she is unable to understand the nature and consequence. இப்போ பாருங்க, படம் தான் பார்க்க பாருங்க. இப்போ இங்கேயும் வந்து இவனுக்கு கன்சென்ட் கொடுத்துட்டா. எப்படி கொடுத்துட்டான்னு சொன்னா, இவ புத்தி சுவாதீனம் இல்லாத இருக்கிறா. புத்தி சுவாதீனம் போது இவன் ஏதோ செய்யறான் போறான், அவ கம்முன்னு இருக்கிறா. அப்ப என்ன பண்றான், அந்த சம்மதத்தை பெற்றுக்கொண்டு இவர் செய்கின்ற போது, அதே மாதிரி இன்டாக்சிகேஷன், குடி போதையில் அப்படியே குடிச்சிட்டு போதையில இருக்கின்ற போது அப்போ கன்சென்ட் கொடுத்துறான்னு சொல்லிட்டு பண்றார். அடுத்தது அட்மிஷன், எதையாவது உள்ளுக்கு கொடுத்து, இப்போ நான் பெவண்டோ இருக்குது இல்லை ஒரு கோக்கு இருக்குது, அதில் ஏதாவது கலந்து என்ன பண்ணுறாரு, உள்ளுக்கு கொடுத்து அதன் மூலம் மயக்கமடை செய்து அவர் என்ன பண்ணுறார், கன்சென்ட் பெறுகிறார். அதே போன்று பார்த்தீங்கன்னா ஸ்டூப்பிங்னு அது போதைப் பொருள் மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஹோல்சம் சப்ஸ்டன்ஸ். அது இப்போ உதாரணத்துக்கு நிறைய படங்கள்லாம் பார்த்து அந்த பெண் வரும்போது டக்குன்னு ஸ்ப்ரே அடிப்பாங்க. அது உடலுக்கு ஒவ்வாத ஒன்றை இந்த பெண்ணிடம் ஸ்ப்ரே அடிக்கிறது ஏதாவது பண்ணிட்டு அது மூலம் மயக்கம் அடைந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுல்ல, அது அன்சவுண்ட் மைண்டாக இருக்குது, ஸ்டூப்பிங் இருக்குது, இன்டாக்சிகேஷன் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வாத கொடுக்குறான், இந்த மாதிரிலாம் போதைப் பொருளாக இருக்கின்ற போது இப்படிலாம் இருக்கும்போது அப்போ இவளுக்கு என்ன தெரியல, நாம் இந்த சம்மதம் கொடுப்பதால் நம்ம இவன் ரேப் பண்ணுவான் என்ற அந்த என்ன தன்மை அல்லது அதனுடைய விளைவு என்ன என்பதை அறியாமலேயே இருக்கின்ற போது இந்த சம்மதத்தை பெருகித்து இவன் இவ்வாறு ABCD சொன்ன மாதிரி அந்த குற்றங்களை புரிகின்ற போது என்ன பண்ணுவார்? இவர் ஆஸ் பர் 63 படி ரேப் பாலியல் குற்றம் புரிந்தவர் ஆகிறார். சரி, ஆறாவது பாருங்க, 6, with or without consent under 18 years. இப்போ என்ன சொல்றாங்க இங்க? இப்போ கன்சென்ட் தான், ஆனா யார் இவோ 18 வயதுக்கு உட்பட்டு இருக்கின்ற போது அது கன்சென்ட் கொடுத்தாலும் கன்சென்ட் கொடுக்கலனாலும் என்ன பண்றாரு? இவ்வாறு அந்த 63 படி ஏபிசிடியில் இருக்கின்ற செயலை அந்த குற்றத்தை புரிகின்ற போது பாலியல் குற்றமாகும். கடைசியாக she is unable to communicate consent. இப்போ வந்து இப்போ அந்த கன்சென்ட் கொடுக்கறதுக்கே முடியாம இருக்கிறா. அப்படியே முடியாம கன்சென்ட் கொடுக்குறதா இவர் என்ன பண்றாரு? அதை பயன்படுத்தி இவர் இந்த பெண்ணை என்ன பண்றாரு? அப்போ அவ்வாறு 63 படி இருக்கின்ற ஏபிசிடியின் படி குற்றம் புரிகிறார். அவ்வாறு புரிகின்ற போது இவர் எதன்படி தண்டிக்கப்படுவார் என்றால் ஆஸ் பர் 64 ஆஃப் BNS 2023 படி இந்த பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப்பில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு தண்டிக்கப்படுவார். இப்போ இந்த பிரிவில் இரண்டு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எப்பவுமே எல்லா செக்ஷன்லையும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை படிக்கணும். அதில் தான் கேள்வியே வரும். அதை படித்தா தான் நம்ம வந்து இதுக்குன்னு பார்த்தல இதற்கான விளக்கங்களை புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா தப்பு தப்பாக புரிஞ்சுப்போம். அப்போது விளக்கங்கள் ஏன் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் ஏற்கனவே சொல்லி இருப்பதில் நமக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கின்ற போது இதுதான் இதற்கு அர்த்தம், இப்படியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக விளக்கங்களை படிக்க வேண்டும். சரி, இப்போ இங்கே பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் 1ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, for the purposes of this section vagina shall also include labia majora. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து இவர் தான் பாலியல் பலாத்காரம் அந்த பெண்ணை செய்கிறாருன்னு சொன்னால் பெனிட்ரேட் பார்த்தோம்ல, நம்ம பெனிட்ரேட் பண்ணுகின்ற போது வெஜினான்னு பார்த்தோம். அந்த வெஜினா என்பது எதையெல்லாம் உள்ளடங்கும் என்றால் இந்த லெபியா மஜூரான்றாங்களே அதுவும் அடங்கும். இப்போ என்ப ரேப் சார் ஐயா வந்து வெஜினாவில் இன்சர்ட் பண்ணலைங்க, லெபியா மெஜுரால் தான் பண்ணாருங்க, அதனால ரேப் வரான்னு சொல்ல முடியுமா? No, labia majora also includes, அது வெஜினாவாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று பொருள் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஓகேவா? அப்போ ரேப் வரும். இப்போ எக்ஸசைஸ் 2 பாருங்க. இப்போ கன்சென்ட் மீன்ஸ் நம்ம பார்த்தோம் நிறைய கன்சென்ட், அந்த பெண்ணே கன்சென்ட் கொடுத்தாங்க. எப்பப்பெல்லாம் பார்த்தோம், 7 சூழ்நிலை பார்த்தோம், அதில் வந்து 4-5 கன்சென்ட் பார்த்தல. அப்போ கன்சென்ட், இப்போ இந்த பெண் சம்மதம் கொடுத்திருக்காருன்னு சொன்னால் அந்த சம்மதமானது எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை பற்றி விளக்கம். ஓகேவா? என்ன சொல்றாங்க பாருங்க இங்க, அன்இக்விவோக்கல் வாலண்டரி கன்சென்ட் அப்படின்னது தெளிவாக இருக்கணும். அன்இக்விவோக்கல்னது தெளிவான, எந்த விதமான சந்தேகமும் தெளிவான தன்னிச்சை, வாலண்டரி தன்னிச்சையான ஒரு சம்மதமாக இருத்தல் வேண்டும். When the woman by, எப்படி, by words, இந்த பெண்ணை சொல்றாங்க வாய் மூலமாக, என்னங்க வரீங்களா சம்மதமா, சம்மதம் அப்படின்னு வாய்மொழியாக அந்த சம்மதம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆ ஜெஸ்டர், பாவனை மூலமாக இவன் சொல்றான் ஓகே இப்படி ஓகே வாயில சொல்ல மாட்டான் அப்படின்னா இந்த பெண் என்ன பண்றாங்க, எஸ் அப்படின்னு ஒரு பாவனை மூலமாக, இல்லைன்னா எஸ் அப்படின்ற ஒரு பாவனை மூலமாக அதுவும் கன்சென்ட் தான். அடுத்து பாருங்க, எனி ஃபார்ம் ஆஃப் வெர்பல், எந்த வடிவத்தில் இருக்குது. அப்ப நான் வார்த்தையை சொல்லலை, வாமா வரையா சம்மதம் சொல்லலை, அப்படின்னு சொல்றா. அவர் அந்த பெண் என்ன சொல்ற அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த வடிவத்தில் வெர்பல் வாய்மொழியாக விசில் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி விசில் அடிக்கிறாங்க, இது சை அப்படி பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வெர்பல் கம்யூனிகேஷன்ஸ், வாய்மொழியா இல்லை, இவன் என்ன பண்ண சைகை காட்டுறாரு, அப்படி அப்படி வாய்மொழி இல்லாம ஒரு கம்யூனிகேஷன், ஒரு தொடர்பு சொல்லி சொல்றாரு. இவ்வாறெல்லாம் கொடுக்கின்ற போது சொல்றாங்கல்ல, ஆனால் அந்த மாதிரி எப்படி இருக்கு பாருங்க, communicates willingness to participate in the specific sexual act. ஆமாம் சார், நான் சம்மதம் வாங்கிட்டேன், விசில் அடிச்சேன், நான் விசில் அடிச்சிட்டேன், சரி அது சினிமா கூட்டம் நினைச்சு சினிமாவுக்கு வந்தது. ஆனால் அவ்வாறு இருத்தல் கூடாது. அந்த சம்மதமானது வாய்மொழியாகவோ பாவனை மூலமாகவோ அல்லது எந்த வடிவத்திலோ நீ சொல்லுகின்ற போது அந்த சம்மதம் எவ்வாறு இந்த பெண்ணிடமிருந்து நீ பெற்றிருக்க வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட பாலியல் அந்த செயலுக்காக நீங்க பெற்றிருப்பதாக கண்டிப்பாக, அதான் சொன்ன தெளிவான சம்மதமாக இருக்கணும். தெளிவில்லாமல் குழப்பிட்டு நீ கூட்டு போகக்கூடாது. அதுதான் தெளிவாக தன்னிச்சையாக அந்த சம்மதத்தை பெற்றிருக்க வேண்டும். எதற்காக? இவ்வாறு உன்னிடம் நான் செக்ஸுவல் வைத்துக் கொள்ள போகிறேன், செக்ஸுவல் செயல் செய்ய போகிறேன் என்ற சம்மதத்தோடு அது இருத்தல் வேண்டும் அதுன்னு சொல்லிடுறது. சரி, இப்போ ப்ரொவைடட் சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரொவைடட்னா அதுவும் கொஸ்டின் வரும் எப்பவுமே. Provided, provided that, provided further, unless, but, unless, இதெல்லாம் கொஸ்டின்ஸ். ஓகேவா? இங்கே என்ன சொல்றாங்க? That a woman who does not physically resist to the act of penetration shall not by the reason only of that fact be regarded as consenting to the sexual activity. இப்போ இந்த பெண் இருக்காங்க, இப்போ இவன் வந்து இந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா, ஐயா இவ்வாறு என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார் என்று புகார் கூட காவல் நிலையத்தில். இவன் சொல்றான், கேளுங்க, ஏதாவது என்னை தடுத்தாலா கேளுங்க, உடல் ரீதியாக கையில் எட்டு வச்சாங்களா, இல்லை அதாவது கையில் அடித்தாங்களா, இல்லை காலில் எட்டு வச்சாங்களா, ஃபிசிக்கலாக உடல் ரீதியாக என்ன ஏதாவது தடுத்தாங்களா கேளுங்க. அவங்க ஒன்றுமே தடுக்கலைங்க, என்ன அமைதியாக இருந்தாங்க, அதனால் நான் பாலியல் அந்த உடல் உறவு கொண்டேன் என்று சொன்னார். இது இவ்வாறு கன்சென்ட்டாக எடுத்துக்கொள்ள முடியுமா? நோ. அந்த பெண்ணானவள் உடல் ரீதியாக எதுவும் இவனை தடுக்கவில்லை அந்த நேரத்தில் என்பதை வைத்துக்கொண்டு மாத்திரமே இந்த பெண் கன்சென்ட் சம்மதம் கொடுத்து விட்டால் அந்த செக்ஸுவல் ஆக்டிவிட்டி என்று எடுத்துக்கொள்ளலாம் என்றால் நோ, அவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் கூடாது என்று சொல்லுதான் இந்த ப்ரொவைடட். இப்போ 63லேயே எக்ஸ்பிளனேஷன் மாதிரி முக்கியமானது எக்ஸெப்ஷன். விதிவிலக்குகள் என்னென்ன? ரெண்டு விதிவிலக்குகள் இருக்குது, என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு விதிவிலக்கு என்னவென்றால், இப்போ இவர் டாக்டர் இருக்காரு, இவர் ஹஸ்பண்டு, இவங்க ஒய்ஃப் வந்து டாக்டர் கிட்ட கூட்டு போறாரு ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக. அப்போ இந்த டாக்டர் அவர்கள் அந்த மருத்துவ ப்ரொசீஜர்லாம் பண்ணுறாரு, மற்றபடி பரிசோதனை செய்கிறாரு, இதெல்லாம் செய்கிறாரு. அப்போது இந்த மனைவி வந்து கணவர் சொல்கிறார், டாக்டர் அவர்கள் என்ன இந்த மாதிரிலாம் வந்து டச் பண்ணார், மெடிக்கல் ப்ராசஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இது ரேப்பில் வருமா? இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இல்லைன்னா இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, ஐயா நான் மருத்துவமனைக்கு சென்றேன், இந்த மாதிரி என்னை இதெல்லாம் செய்தார், இது ரேப்பில் வரும், எனவே அவர் மீது வழக்கு தொடுக்குன்னு சொல்ல முடியுமானா நோ. ஏன்னா இவர் செய்தது மருத்துவ அந்த பரிசோதனை, மருத்துவ நடைமுறைகள்லாம் செய்திருக்கிறார், அது ரேப்பில் வராது. இதுதான் இது எக்ஸப்ஷன் 1. சரி, விதிவிலக்கு. இப்போ விதிவிலக்கு 2 இருக்கு பாருங்க. Sexual intercourse or sexual act by a man with his own wife, the wife not being under 18 years of age is not rape. பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு இவங்க இந்த அம்மா வச்சுக்கலேன், இந்த அம்மா வந்து என்னது 18 வயதுக்கு உள்ளே இல்லை. அப்போ அவ்வாறு இருக்கின்ற இந்த அம்மா, இவர் தான் வந்து கணவர், தன்னுடைய சொந்த மனைவியுடனே இவர் என்ன பண்றாரு, செக்ஸுவல் இந்த பாலியல் ரீதியான உறவு வைத்துக் கொள்கிறார் அல்லது பாலியல் ரீதியான ஒரு செயலை செய்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய சொந்த மனைவியே, இது ஆஸ் பர் 63 படி BNS 23 படி இது ரேப்பில் வருமா, பாலியல் பலாத்காரத்தில் வருமா என்றால் வராது. இதுதான் எக்ஸப்ஷன் 2, விதிவிலக்கு 2. எனவே இப்போ நம்ம பார்த்தோம்ல, இப்போ 63 பார்த்தோம், அதாவது ரேப், அதாவது ஒருவன் இந்த ரேப் பாலியல் பலாத்காரம் குற்றம் செய்தான் என்று சொன்னால் அவர் எப்பொழுது அவர் ஆஸ் பர் 64 படி பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப் ஒரு வழக்கு பதிவு செய்ய முடியும் என்றால் நான் பார்த்தோம் ஆல்ரெடி அந்த ABCD பார்த்தோம், அதே மாதிரி வந்து 7 சூழ்நிலையில் பார்த்தோம், பிறகு எக்ஸ்பிளனேஷன் 1 பார்த்தோம், எக்ஸ்பிளனேஷன் 2 பார்த்தோம், இப்போ எக்ஸப்ஷன் 1 2. எனவே இப்போ ரேப்பை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். முழுமையாக ரேப் என்றால், பாலியல் பலாத்காரம் என்றால் என்ன, what is rape as per 63 of BNS 2023 என்று நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.